வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நட்புக்கு உதாரணம் அப்படின்னா நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களை சொல்லலாம். அதே மாதிரி தன்னம்பிக்கையானவங்களும் தைரியமானவங்களும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க தான். ஆன்மீகத்தில் இவங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக இன்வால்வ் ஆக மாட்டாங்க ஆன்மீகத்தில். அதே மாதிரி கடுமையான உழைப்பாளிகளும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க தான். கடுமையாக உழைப்பாங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறிடணும், எதையாவது ஒன்று ப பண்ணி நம்ம சாதிக்கணும், எல்லாரும் முன்னாடியும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க தான். அப்படி கடுமையாக உழைக்கிறதுனாலே என்னமோ அவங்க கண்டிப்பாக மேலும் மேலும் சிறப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நிறைய இந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு இழப்பை சந்திச்சிருப்பீங்க. அது தொழிலாக இருக்கலாம், வியாபாரமெல்லாம் இருக்கலாம், அல்லது குடும்பத்திலேயே இருக்கலாம். ஏதாவது ஒரு இழப்பை நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னாடி சந்திச்சிருக்கலாம். இது உண்மையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் ஆனி மாதம் பிறகு இருக்குது, அந்த மாதத்தில் உங்களுடைய கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நம்ம ரிஷபராசிக்காரங்க எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஆனி மாதத்திலிருந்து நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் தன அதிபதி புதனோடு சுகாதிபதி சூரியனோடும் இணைந்து தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது புத ஆதித்ய யோகம், அதாவது புத சுக்கிர யோகம்னு சொல்லலாம். இந்த நேரம் இந்த நேரத்தில் கல்விக்காக எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியே தேடித்தரும். செல்வம் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி ஜென்ம ராசியில் குரு இருப்பது ரொம்ப யோகமான காலகட்டம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு. இந்த குருவின் பார்வையாலையும் நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைய இருக்கு. வழக்குகள்லையும் நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இனி அந்த தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு திருமண வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையும். இதை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவான் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு.
அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த ஆணி மாதம் ஐந்தாம் தேதியே சனி வக்கரக பயிற்சியும் ஏற்பட போகுது. இதனால் என்னென்ன நற்பலன்களை நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு? உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். இவர் ஆணி ஐந்தாம் தேதி கும்ப ராசியில் வக்கரகம் பெற இருக்கிறார். தர்ம கர்ம அதிபதியான சனி வக்கரகம் பெறும் இந்த நேரத்தில் சில தடைகளும் தாமதங்களும் உங்களை சிரமப்படுத்தும். அதே நேரம் உங்களுடைய முன்னேற்ற பாதையில் ஏற்படும் சறுக்கலெல்லாம் நீங்கள் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி பெற்றோரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன உடல் உபாதைகளும் வரும், கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கலில் ஒரு சில பிரச்சனையெல்லாம் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வரவை விட செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சில இடத்துல கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. எந்த காரியத்திலையும் உடனடியாக செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் கெடுபிடியால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றம் பற்றி பகிர்ந்து கொள்ள வேண்டாம், கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி ஏதாவது பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற அந்த யோசனையை அவங்க பிடிச்சிட்டு அவங்க மேலே வந்துடுவாங்க. சில பேர்த்துக்கெல்லாம் இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் ஏற்படும். கவனமாக இருங்க. இது கொஞ்சம் விரும்பத்தகாத பதவி மாற்றமாக கூட உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருங்க. மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. கோபத்தை குறைத்து பேசுகிறது ரொம்பவும் நல்லது. இதுவரை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சரித்து வந்த புதன் ஆணி பனிரெண்டாம் தேதி இருந்து சகஸ்தானத்திற்கு செல்லவிருக்கிறார். இக்காலம் ஒரு பொற்காலமாக அமையும். வருமானம் இதுவரையிலும் இருந்ததில் இருந்து கொஞ்சம் முன்னேற்றமான காலமாக இது அமையும். உடன்பிறப்புகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பாங்க. இது நாள் வரையிலும் கடனால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக கடன்லாம் அடிச்சுட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அலுவலக பணியெல்லாம் கரெக்டாக உங்களுடைய வேலையை நீங்களே செய்து முடிங்க. மற்றவங்கள நம்பி ஏதாவது வேலையை ஒப்படைச்சிங்க அப்படின்னா நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி நேர்முகமாக இருங்க. மறைமுகமாக ஏதாவது செய்து செய்ய பார்த்துட்டு அதில் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாவே வெற்றி உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி பிள்ளைகளோட மேற்படிப்புக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அதே மாதிரி மேற்படிப்புக்காக சம்மந்தமாக எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வரும். ஆணி இருபத்தி மூணாம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியாக விளங்குபவர் சுக்கிர பகவான். அவர் மூணாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த வெளிநாடு போகலாம் அப்படின்னு நீண்ட நாளாக ஒரு சில பேர்லாம் காத்துட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைமில் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அண்ணன் தம்பிக்கிடையே நிறைய பிரச்சனைகள் இருந்து சொத்து பிரிவு, பாக பிரிவினை, கோர்ட்டு வழக்குகள்லாம் கூட சந்திச்சிருப்பீங்க. இனி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. மனம் விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தங்கம், வெள்ளி போன்றவையெல்லாம் முதலீடு செய்யலாமா அப்படின்லாம் சில பேர் சிந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இந்த டைமில் இது அதிக முதலீடெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஆனி இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் வருகிறார். விரை அதிபதி செவ்வாய். இவர் உங்களுடைய ராசிக்கு வருவதனால விரயம் கொஞ்சம் அதிகமாகும். வீடு, இடம் இதெல்லாம் வாங்குறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் விரைய அதிபத்தை உங்களுக்கு வாரி வழங்கிட்டு இருந்தார். இனி விரைய செலவு கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி விரைய செலவை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பாக பிரிவினை சம்மந்தமான வகையில் நீங்கள் நடத்திய வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். பணியில் நல்ல ஒரு உயர் பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையுடன் ஒரு சில இடமாற்றம்லாம் வரலாம். குடும்ப பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இதுனா வரையிலும் நிறைய பிரச்சனைகளில் தீர்வே இல்லாத இருந்துட்டு இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். துணிந்து எல்லா இடத்துலையும் முடிவு எடுக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க புதிய பொறுப்பெல்லாம் வந்து கிடைக்கும். வியாபாரத்தில், தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகளிடம் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். பெண்களுக்கு க கரைந்த சேமிப்பெல்லாம் இனி ஈடுகட்டுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய சேமிப்பு உயரும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். அதே மாதிரி முடிந்தால் திருப்பதி ஒரு முறை சென்றுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஜூலையில் நாலு, ஐந்து, பத்து, பதினொன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் பதினாறு, பதினேழாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துகிற மாதிரியோ அல்லது ஸ்கூலில் காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ இருந்துச்சுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களை விட்டுட்டு மற்ற நாட்களில் நீங்கள் அட்மிஷன் போடுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தா ஆரஞ்சு.
ஆரஞ்சு நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமாக அமைந்திருக்கு. மேலும் நீங்கள் மறக்காமல் ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் வாரம் செய்தீங்க அப்படின்னா மிகச்சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். முடிந்தால் ஒரு முறை திருப்பதி சென்றுட்டு வர முடியும் அப்படின்னா ஒரு முறை திருப்பதி சென்றுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.